சூப்பர். ஓகே தங்கச்சி அம்மா வணக்கம், வந்தனம், சனமெல்லாம் குந்தனம் அப்படியா? சரி ஓகே. நிறைய பேர் இன்றைக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அங்கால கொஞ்சமா இருக்குன்னு போய் அங்கால பார்த்தா அங்கால பக்கம் நிறைய பேர் எல்லாம் சாப்பிட்றீங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? அச்சோ, என்ன சாப்பாடு தெரியலையா பிள்ளைக்கு? ஆ, ஆருக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன்? உங்களுக்கு தானே. உங்களுக்கு சாப்பாடு தானே அப்படி இல்லை சாப்பிடலாம். இப்போ நாங்கள் ஒரு கடவுள்கிட்ட போறோம், கோயிலில் வந்து நடக்குது திருவிழான்னு சொன்னா கடவுளுக்கு படைச்சது பூரா எல்லாம் நடக்கும், அப்படித்தானே? ஓமல்ல. அப்ப இன்றைய கடவுளார் நீங்க தானே. உங்களுக்கு தானே அப்படி இல்லை சாப்பிட்றீங்க? கேமை கேட்போமா நல்லா அப்படின்னாங்க. சரி ஓகே. சரி, முதல்ல இனிய மஞ்சள் பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். சரியா? அழகா இருக்கீங்க. இந்த அழகான சாரி, அதுக்கு ஏற்ற மாதிரி மாலை எல்லாம் நீங்க தான் செலக்ட் பண்ணீங்க. அப்ப யார் செலக்ட் பண்ணது? அம்மா. எங்க அம்மா? எங்க அம்மா? அம்மா வந்தா நிக்கிறா. அம்மா யாரு? அம்மா அப்பாவும். சரி ஓகே. என்ன உங்களை விட அம்மா எல்லாம் ரெடியா கூடாது? உங்களை சாட்டி எல்லாரும் நல்லா அப்படியா? அப்படியா? சரி ஓகே. நாங்கள் வந்து TND surprise delivery. இங்க வந்து இவ்வளோ சொந்தங்கள் வந்திருந்தாலும் ஒன்று ரெண்டு பேர் வர முடியாம இருக்கும் இல்லையா? ஏன்னா அப்படித்தானே? சைலண்டா இருந்தா சாப்பாடு இல்லாட்டி இல்லையா? சரி, அப்ப வர முடியாதாக்கள் எங்களை அனுப்பி விட்டாங்க, போய் கொடுத்துட்டு வாங்க நம்பி அப்படின்னு சொல்லி. சரியா? நீங்க நல்லா ஆடுவீங்களாமே, வீட்டை பாட்டு போட்டு சவுண்டை கூட்டி ஒரே ஆட்டமா சொல்லித்தான் அனுப்பினாங்க. அதனால மிக்கிய கொடுத்துட்டாங்க. நீங்க ரெண்டு ஸ்டெப்பாவது போட்டு தான் வேணும். இன்னைக்கு கமலாக்காரர்களுக்கு ஒரு பொருள் கிடைக்க தான் வேணும். அவையிலும் பார்த்துட்டு இருக்கணும், ஏதாவது கிடைச்சா எடுப்போம். அம்மா சொல்ற ஆடு புள்ள கொஞ்ச நேரம் அப்படியா? சரி ஓகே. அந்த பொக்கையை கொடுத்துருங்க முதல்ல. சரி, அப்ப பூக்கள் மாதிரி உள்ள தங்கச்சிக்கு ஒரு பூங்கொத்து. வாவ், பிடிச்சிருக்கா பொக்கே? ரைட். இந்த பூக்கள் மாதிரி எப்பயும் நீங்க மகிழ்ச்சியா இந்த மாதிரி நிறைய பேர் கூடி ஒற்றுமையா இருக்க வேணும். சரியா? வீட்டுல ஒரு பிள்ளையா? அக்கா நிக்கிறா. எங்க அக்கா? ரைட். அப்ப அக்காவும் நீங்களும் தான். அப்ப வீட்டுல சண்டையா ஒரு நாளும் சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. குறைவு. அக்கா உடுப்பு எடுத்து ஆட்டையை போடுறது, அக்கா திங்ஸ்ல ஆட்டையை போடுறது, அல்ல உங்களோட திங்ஸ் அக்கா ஆட்டையை போடுவா?
ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்டை போடுவீங்க. அதான் எங்க அம்மா தனியாக குத்துவா. சரி, ஓகே, ரைட். அவ பூங்கொத்தோட பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஹார்ட் ஷேப் கேக்கும் வந்திருக்கு. ஏனென்றால் கொடுத்தவங்களுக்கு உங்கள அதிக லவ்வா. சரியா? வளமையா சாமத்திய வீட்டுக்கு இந்த கேக் கொண்டு போற அந்த சடங்கு இல்லை, அப்படித்தானே? ஆனா நாங்க கொண்டு வந்தோம். சரி, இருமல் தண்ணி கூட உங்களுக்கு இருமுது அவளுக்கு. அழகான ஹார்ட் ஷேப் உள்ள கேக் வந்திருக்கு. தன்னுடைய இதயத்தை கொடுத்து இதயபூர்வமாக உங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க. மனசார வாழ்த்து சொன்ன வீரம். சரியா? மனமகிழ்ந்து வாழ்த்தினமா வாழ்த்தினமா. இந்த பூக்கள் மாதிரியே உங்களோட வாழ்க்கையில நிறைய மகிழ்ச்சிகள் பொங்கி பெருகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க. சரியா? ஓகே. நல்லா படிப்பீங்களா? அவளாம் இல்ல, சுமார் தான். அக்கா கூட தெரியல. ஓ, அக்கா படிப்பா என்னன்னு தெரியலையா? சரி, ஓகே. ஒரு சண்டையை கிளம்பிட்டு போகணும் தான் சரி வருது இல்லையே. சரி, ஓகே. இப்ப கேக் பிடிச்சிருக்கா? அது அங்கால வச்சிருங்க. பிரெண்டாலும் பிரபுல உடுப்புல. இந்த ஹார்ட் ஷேப் கேக் கூட இன்னொரு கிஃப்ட்டும் வந்தது. அது தர்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்ல வேணும், யார் இந்த வேலை பார்த்தா பின்னாடி அப்படின்னு சொல்ல வேணும். யார் கொடுத்துருப்பீனா? என்ன இமேல மேல போனா விளங்க இல்லை. எந்தப்பா கொடுத்தது ஒரு போய் தான், ஆனா உங்களுக்கு சொந்தம் இல்லை. அவர் சொந்தமா போறாரு. ஆறாள் சொந்தமாக பிளான் இருக்கா? கொஞ்சம் கஷ்டம் தான். தெரியலையா? ஓ, கதவை மூன்று. சொல்லுங்க, யார் கொடுத்தது? எங்க நிக்கிறார்? அந்த பேர்ல வேற இல்லையே. ஒரு போய் தான் கொடுத்தது. ஆனா இங்க இருந்து தான் வந்துச்சு கிட்ட எல்லாம். சித்தப்பா எங்க நிக்கிறார்? வெளிநாட்டுல அந்த வேற இல்லை. சாரி, கிஃப்ட் எல்லாம் எங்க தான் வந்துச்சு. நாங்க ஏன் போய் சொல்ல போறோம்? உங்களுக்கு தெரியுமா யாரு? அப்பா. அப்பா நீங்க தான் கொடுத்தீங்க? அப்பா மாதிரி நீ அப்பா வாடா. அதான் கொடுத்தேன். வந்தது இங்க இருந்து. ஆ, அப்பப்பா எங்க நிக்கிறார்? அப்பப்பா கொடுத்தீங்களா? அப்பப்பா இல்லையா? சரி ஓகே. அப்பப்பாவும் இல்ல, சித்தப்பாவும் இல்ல. அவர் உங்களுக்கு அண்ணா முறவர். அண்ணா முறவரும் அவற்றை பேரும் ஏலாம் தோங்குது. ஏலாம் அவற்றை பேரும் தோங்குது. ஏயில தோங்குது அவற்றை பேர். சரி, மட்டத்தையும் கொடுத்துருங்க. அதை பார்த்தோன்னு யோசிக்கிறாங்க தெரியல, கொடுங்க. சரி வாங்கி அதை ஓப்பன் பண்ணி பாருங்க. ஓப்பன் பண்ணி பாருங்க. என்னம்மா வந்தது? தங்கம்மா, தங்கம்மா வந்தது. என்ன வந்திருக்கு? நெக்லஸ் வந்திருக்கு. பொதுவா அந்த சாமந்தி வரணும்னு சொன்னா பொதுவா நெக்லஸ் தான் எல்லாருக்கும் வருது. நானும் பேசாம எனக்கு சடங்கு செய்ய போறேன். என்னடா, நான் நிறைய பேரை விட போயிட்டேன் சாமந்தி விட்டு. எல்லா பிள்ளைகளுக்கும் தங்க தங்கமா போடுறாங்க. என்ன பொடியல் வா அவன் உண்மையிலே அவங்களுக்கு தங்கமா மோதிரமா கூட ஆறு ஆறு இருக்கிறது. என்ன என்ன கமலாண்ணே? ஓ சரி ஓகே. பிடிச்சிருக்கா நெக்லஸ்? இப்ப சொல்லுங்க யாருண்டு.
என்ன பிடிக்கல யாருண்டு? ஆ மிஸ்டர் அனோயன தெரியுமா உங்களுக்கு? தங்கச்சி, மிஸ்டர் அனோயன தெரியுமா? அனோயன், அனோயன் அவர் தான் உங்களுக்கு இந்த பர்செல்லாம் கொடுத்தாரு. என்ன சொல்ல போறீங்க அவருக்கு? ஆர் அனோயனா? ஆள தெரியாதா உங்களுக்கு? உங்களோட கையில இவ்வளவு கிஃப்ட்டும் கொடுத்தது யாரு? யாரு கொடுத்த உங்களோட கையில கிஃப்ட் எல்லாம் தெரியுமா? அனோயன் யாருன்னு? அதுல நிக்கிறாருல்ல, அவர் தான் அனோயன். அவரெல்லாம் உங்களோட பர்செல்லாம் கொடுத்தவர். அண்ணா என்ன கேட்டனா? யாரு கொடுத்தேன்னு கேட்டனா? அப்ப கொடுத்தது யாரு? அனோயனா. ஆனா கொடுக்க சொன்னது வேறொரு ஆள். சரி, அவர் வெளிநாட்டுல இருந்து இதை மிஸ் பண்றாராம். கிட்டத்தட்ட அவங்களோட அப்பனை விட அவருக்கு அதிக பாசமா உங்கள. அப்ப யாரு? உங்களுடைய சித்தப்பன் தான் இந்த வேலை பார்த்தாரு, ஈசன். அவர் வந்து சரி, என்ன அவருக்கு ஒரு பிள்ளை இருந்தா நாங்க செய்வோம் அப்படியே. ரைட். அப்ப ஈசன் சித்தப்பா பாரதி விட ரொம்ப பிஸியா இருக்காராம் கைலாயத்துல, அதனால இங்க விரையலாதான். சரியா? அவர் ரொம்ப கவலைப்படுறார், இந்த இடத்துல இவ்வளவு பேர் கூடினது நான் விரலாம் போயிட்டு சொல்லி சொன்னார். ஆனா கண்டிப்பா வருவாராம். வரும்போது இதே மாதிரி பெருசா பரிசு கொண்டு வரலாம். சரியா? அப்ப இந்த நெக்லஸை வந்துட்டு உங்களுடைய அம்மா அப்பா கையால தான் போட சொன்ன வேணும். சரியா? அக்காவும் வேணா விரலாம். அப்ப அவ கூட என்ன கூப்பிடுறது? சரி, என்ன சொல்ல போறீங்க சித்தப்பாக்க? சித்தப்பாக்கு
நன்றி.
வேற.
உங்களை மிஸ் பண்றேன்.
சரி, ஓகே. சித்தப்பா பார்த்துட்டு இருப்பார் எல்லா விஷயங்களையும். ரைட். இப்ப என்னன்னு சொன்னால் அந்த நகையை மாட்டி விட்டுருவோம். அம்மா உதவி செய்யுங்க. அழகா இருக்கு. அப்ப நகைகள் கூட கூட அழகு கூடுது. என்னடா என்ன ஹாப்பியா பிள்ளைக்கு? சரி, எங்க அப்பா நழுவ பாக்குறீங்க? டக்குன்னு கொஞ்சம் நான் முடிய போதா? சரி, ஓகே. இப்ப வாழ்த்துக்கள் சொல்றோம். நாங்களும் கூடிய சீக்கிரம் பெரியவளாகி பெரிய இடத்துக்கு வந்து நல்லபடியா வாழ வேணும், மகிழ்ச்சியா இருக்க வேணும். சொல்லுங்க, என்ன ஆக போறீங்க வளர்ந்து? டீச்சர் ஆக போறீங்க. எல்லாரும் அடிக்க போறீங்க அப்படியா? எத்தனை விட நாங்கள் அடிதான் இருப்போம், எல்லாரும் வெளுப்போம் அப்படியா? எல்லாம் விருப்பமா டீச்சர் ஆகிறது? டீச்சர் ஆகிறது விருப்பமா? சரி, சூப்பர். எதுவாக நினைக்கின்றீர்களோ அதுவாக வாழ்த்துக்கள். நாங்கள் விடைபெறுறோம். எல்லாருக்கும் மகிழ்ச்சி தானே? Okay, done. Okay, super.